10 ரூபா நெத்திலி கருவாடு பாக்கெட்ல 3 நெத்திலி கருவாடு பாக்கெட் வாங்கியிருக்கோம். இதை வச்சு தான் நம்ம ஊர் ஸ்டைலில் புளி ஊற்றி கத்திரிக்காய் பண்ணி நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க.
சொந்தங்கள் ஒரு வாரமா வந்து நம்மளுக்கு ரொம்பவே சிரமமாயிருச்சுங்க. நம்ம மீன் அனுப்புன இடத்துலயும் வந்து பேமெண்ட்டுகள் வரல. அது போக நம்ம பகுதியில் அதிகமான காத்துகள் அடிக்கிறனால படகுகள் எதுவுமே தொழிலுக்கு போகல. படகுகள் தொழிலுக்கு போகாதனால நம்ம மீன் எடுத்து கொடுக்க முடியாதனால வந்து நம்மளுக்கு வருமானமும் ரொம்ப தட்டுப்பாடாயிருச்சு. இந்த ஒரு வீடியோ பதிவுலாம் எடுக்கிறதுக்கு வந்து உண்மைக்குமே எங்க ரெண்டு பேருக்குமே சண்டை வந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த மொபைல் வந்து பிரச்சனையை கொடுத்துருச்சு. நானே டென்ஷன்ல ரெண்டு நேரம் இந்த மொபைலை தூக்கி அடிச்சிட்டேன்.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா 10 ரூபா நெத்திலி கருவாடு பாக்கெட்ல 3 நெத்திலி கருவாடு பாக்கெட் வாங்கியிருக்கோம். இதை வச்சு தான் நம்ம ஊர் ஸ்டைலில் புளி ஊற்றி கத்திரிக்காய் பண்ணி நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. இப்போ எப்பவும் போல கருவாடை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். சொந்தங்களே, புளி ஊற்றி கத்திரிக்காய் வைக்கிறக்காண்டி நம்ம குடும்பத்துக்கு தகுந்தவரை 50 புளி எடுத்துருக்கோங்க. தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறோம். நம்மளுக்கு புளி ஊறி வர்றதுக்குள்ள கருவாடை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். சொந்தங்களை, நம்ம பெரும்பாலும் இந்த 10 ரூபா கருவாடு போயிட்டு வாங்க மாட்டாங்க. ஒன்றும் இல்லாத சூழ்நிலைக்கு தான் இந்த கருவாடு போயிட்டு 10 ரூபா கருவாடு போயிட்டு வாங்குவோம். உங்கள் பகுதியில் இந்த கருவாடு போயிட்டு இருக்குதா, நீங்கள் வாங்கி சமைச்சிருக்கீங்களான்னு சொல்லி வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ வாங்க கருவாடை சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறோம். சொந்தங்களே, 10 ரூபா கருவாடு போயிட்டு ஈஸியாக சொல்கிறோம். ஆனால் இது 3 பாக்கெட்டு கருவாடுங்க 30 ரூபா. இது உரிச்செடுக்க ஒரு கையளவு கூட இல்லைங்க. இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி வாங்கி சமைக்கிற மாதிரி இருக்குங்க. சொந்தங்களே, நம்ம நெத்திலி கருவாடை சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. நம்ம ஊற போட்ட புளியை கரைச்சி எடுத்துக்கிறோம்.
சொந்தங்களே, நம்மளுக்கு புளி ஊற்றி கத்திரிக்காய் வைக்க சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். சட்டி சூடாயிடுச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். கருவேப்பிலையும் வத்தலையும் சேர்த்துக்கிறோம். கூட்டி வச்ச புளி ஊற்றி கத்திரிக்காயை நம்ம தாளிச்சதோட ஊற்றிக்கிறோங்க. நம்மளுக்கு கொதிச்சு வரட்டும், கருவாடும் உப்பும் போட்டுக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு புளி ஊற்றி கத்திரிக்காய் நல்லாவே கொதிச்சு வந்துருச்சுங்க. நம்ம கருவாடை சேர்த்துக்கிறோம். தேவையான உப்பு சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு 30 ரூபாய் கருவாடு வாங்கி ஒரு ருசியான புளி ஊற்றி கத்திரிக்காய் ரெடி பண்ணியாச்சுங்க. இறக்கி வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிடலாம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து 10 ரூபா கருவாடு பாக்கெட்ல 3 கருவாடு பாக்கெட் வாங்கிட்டு வந்து நமக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு ருசியான புளிஊத்தி கத்திரிக்காய் வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னோட தகப்ப சாப்பிடுமா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்க தான் தங்கம். விரவி தரவாக்கு போய் தங்கச்சியை கூட்டிட்டு வந்தா என்ன? பாவம் பட்னியா கிடப்பான்ல. அவ எங்க போனாலும் சாமணியமா வரமாட்டா சீக்கிரம் வீட்டுக்கு. கத்திரிக்காய் பிணையத்தா, கத்திரிக்காய் பிணைஞ்சு சாப்பிடுங்க தான் நல்லா இருக்கும். புளி ஊத்தி கத்திரிக்காய்க்கு வந்து இந்த கத்திரிக்காயும் நமக்கு பிடிச்ச ஏதாட்டும் ஒரு கருவாடை சேர்த்து சமைச்சிட்டாலே வேற லெவல்ல தான் இருக்கும். இந்த கத்திரிக்காய் அப்படியே சாப்பாடோட பிணைஞ்சு சாப்பிட அவ்வளோ அருமையா இருக்கும்.
சாப்பிடு.
அப்படி வேற சாப்பிடுங்க, கத்திரிக்காய் வேற சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும் தா. நல்லா இருக்கா? சொந்தங்கள் ஒரு வாரமா வந்து நம்மளுக்கு ரொம்பவே சிரமமாயிருச்சுங்க. நம்ம மீன் அனுப்புன இடத்துலயும் வந்து பேமெண்ட்டுகள் வரல. அது போக நம்ம பகுதியில் அதிகமான காத்துகள் அடிக்கிறனால படகுகள் எதுவுமே தொழிலுக்கு போகல. படகுகள் தொழிலுக்கு போகாதனால நம்ம மீன் எடுத்து கொடுக்க முடியாதனால வந்து நம்மளுக்கு வருமானமும் ரொம்ப தட்டுப்பாடாயிருச்சு. நம்ம வருமானம் தட்டுப்பாடு ஆனதுனாலதான் நம்ம ஒழுங்கான வீடியோ பதிவுகளும் நம்ம பண்ண முடியல. நேத்து கூட எல்லாருமே பார்த்திருப்பீங்க, நம்ம கை வருமானம் இல்லாதனால நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஒரு பழைய கஞ்சியை வச்சு ஒரு வீடியோ பதிவு நம்ம வந்து பண்ணியிருப்போம். இன்னைக்கு பிள்ளைகளுக்கு லீவா இருந்து அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஆடம்பரமா நம்ம வந்து சமைச்சு கொடுக்க முடியல. அந்த அளவுக்கு கொஞ்சம் சிரமம் ஆகி போயிருச்சுங்க. அது போக நம்ம வீடியோ எடுக்கக்கூடிய மொபைலுமே வந்து அதிகமான பிரச்சனையை கொடுக்குதுங்க. இந்த மொபைலை வச்சு நம்மளால வீடியோவே எடுக்க முடியல. இந்த ஒரு வீடியோ பதிவுலாம் எடுக்கிறதுக்கு வந்து உண்மைக்குமே எங்க ரெண்டு பேருக்குமே சண்டை வந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த மொபைல் வந்து பிரச்சனையை கொடுத்துருச்சு. நானே டென்ஷன்ல ரெண்டு நேரம் இந்த மொபைலை தூக்கி அடிச்சிட்டேன். அந்த அளவுக்கு இந்த மொபைல் வந்து நம்மளுக்கு வந்து வீடியோ எடுக்க முடியாத அளவுக்கு பிரச்சனையை கொடுக்குதுங்க. இவ்வளத்தையும் தாண்டி உங்களுக்காக நாங்க வீடியோ பண்றோம், சப்போர்ட் பண்ணுங்க. என்னடா தங்கப்பிள்ள எப்படா இருக்கு?
நல்லா இருக்கு.
அப்பா பேசி முடிக்கிறக்குள்ள சாப்பிட்டுட்டிய.
நல்லா இருக்குதான்.
சாப்பாடா வேணே? சரி சாப்பாடு போட்டு கொடு. தின்னுமா சாப்பிடு. சரிம்மா, நம்ம சொந்தங்க சொல்ல வேண்டிய சொல்லுங்க தா.
சொந்தங்களே 10 ரூபா கருவாடு பாக்கெட்ல நாங்க வச்ச புளி ஊத்தி கத்திரிக்காய் எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க.
சொந்தங்கள் உங்க எல்லாருக்குமே இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டா நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேற்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
நான் சொல்லுவேன்னா நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க. இது பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சொல்லுங்க நம்ம சொந்தங்களை டாட்டாவை.
டாடா.
நீங்களும் சொல்லுங்கத்தா.
டாடா சொல்லு.
டாடா.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.